30 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு புத்தகம் படிக்க நேர்ந்தது. அதாவது டாக்டர் வெயின் டயர் அப்படின்ற ஒரு பெரிய சிந்தனையாளர், பெரிய மாற்றத்தை உருவாக்கியவர். அவருடைய புத்தகங்களில் pulling your own strings, sky is the limit, அதுக்கப்புறம் you will see it when you believe it அப்படின்ற புத்தகம். அதில் you will see it when you believe இட்டில் ஒரு சின்ன தகவல் இருக்கும். அதை வந்து வெகு நாட்களாக நான் அந்த தகவல் ஓரளவுக்கு சரி அப்படின்றத நம்பிக்கொண்டிருந்தேன். 100th monkey theory இல்லை கிரிட்டிக்கல் மாஸ் நம்பர் தியரி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது 100வது குரங்கு தத்துவம் அப்படின்னு சொல்லிட்டு. ஒருவர் வந்து உதாரணத்துக்கு இந்தியாவில் ஒரு ஆத்தோரம் ஒரு ஆராய்ச்சி குரங்குகளை பற்றி பண்ணிகிட்ருக்காரு. ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கும்போது வீடியோ எடுக்கும் போது என்ன ஆகுதுன்னா, வீடியோவில் அப்படியே குரங்குகள் விளையாடுறதெல்லாம் பார்த்துன்னுக்கிறாரு. திடீர்னு ஒரு குரங்கு மட்டும் ஆற்று ஓரம் இருக்கிற கழுங்கு வகைகள்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தது. எல்லா குரங்குகளும் சாப்பிட்டுருந்துச்சு. ஒரு குரங்கு போயிட்டு தண்ணியில் அலசி சாப்பிட்டுச்சு. அதை பார்த்து எல்லா குரங்குகளும் போய் அலசி சாப்பிட ஆரம்பிச்சுது. எதேச்சையாக பல ஆயிரக்கணக்கான மைலுக்கு அப்பால் இருக்கிற வேற ஒரு ஆற்று ஓரத்தில் யாரோ ஒருத்தர் எதேச்சையாக ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு குரங்குகளை.